அப்புறம் சொல்லுவாங்க, வீடு இந்த மாதிரி நிலைமை மாறி போச்சு சொல்லி வாடகை வீடுக்கு போனாலும் இன்னைக்கு வாடகை வீடு தேடி போகிறோம் குழம்பையாக தான் ஆகிப்போச்சு. புதுமண தம்பதியர்கள் வந்தோன்னு சொல்கிறார், நீங்கள் புதுமண தம்பதியர்களாக இருக்கீங்க, ஆ எனக்கு தெரியாது, மாதமானா ரெண்டாயிரம் ரூபா வாடகை கொடுத்துடணும். அது வாட்டி ஏழு மாதம் ஆச்சு, அவங்க வாடகையே தரல. என்னய்யா மாசமானா ரெண்டாயிரம் கொடுக்கணும்னு சொன்னேன். ஆமாம் மாசமான தானே, என் ஒய்ஃபுன்னா மாதம் ஆளே இல்லை அப்படின்னு இருக்கே. அவன் அவன் மாதம் மாதம் ஆனால் வாடகை கொடுறாங்க. அவன் அங்கே பாரு எப்படி பாயிண்ட்டை குடிச்சிருக்கான்னு அவன் நினச்சி பார்க்கல. ஏய்யா என்னையா நீ மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வீடை மாற்றிக்கிட்டே இருக்க, வீட்டுக்காரத்தையே மாற்ற முடியல, வீடை வாச்சி மாத்துறேன்டா, ஏன்டா என்னை சும்மா இருக்க விடுங்கடா அப்படி அந்த குழப்பமா இருந்தாலும் இப்போ அதுலேயும் சிக்கலாக போச்சு. அவங்க ஆஃபீஸுக்கு போய் அந்த ஆஃபீஸில் படுற விஷயத்தெல்லாம் நெசத்தில் மாதிரியே பார்க்குறாங்க எங்கள் வீட்டை பக்கம்லாம். அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கிராமத்து பகுதியெல்லாம் அவ்வளோ தத்துரூபமாக பார்க்குறேன்னா ஆஃபீஸில் ஒரு போய் வரவங்களையும் பெண்கள் என்னென்ன பாடுபடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுலேயும் பஸ்ஸிலலாம் சில பெண்கள் போயிட்டு போயிருக்கு. இப்படி ஒருத்தன் கையை கம்பியில் பிடிச்சிருந்தான், கை வண்டி அப்படி சேர்க்காருன்னா பட்டுன்னு அந்த பிள்ளை இடுப்பில் பட்டுருச்சு கை. டிவியில் வர்ற மாதிரியே சொல்லியிருக்கேன், இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.